அந்த கொள்கையை கடைபிடிப்பதன் மூலம் பணம் வாங்குவது நீங்கள், பணம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு பணம் வருவது உங்கள் மூலம். அவர் நிர்மலா சீதாராமன் சொல்லவில்லை, முன்வாசல் வழியாகவும் வருகிறது பின்வாசல் வழியாகவும் வருகிறது என்று அவர் ஒரு பாராளுமன்றத்தில் சொல்ல முடியாது. ரெண்டு வழியாகவும் வருகிறது. பணம் வருவது உங்களுக்கு. அந்த கொள்கையை திறந்து விட்டது கருணாநிதி. இன்றைக்கும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருப்பது ஸ்டாலின். இதற்கு பாராளுமன்றத்தில் நீங்களெல்லாம் கடைபிடித்தால், பொதுவில் சட்டம் போடுவதற்கு பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் போட முடியாது. அவர்களுடைய வரையறுக்கப்பட்ட பட்டியலில் இது இல்லை, கான்கரண்ட் லிஸ்டிலும் இல்லை. நம்முடைய மருத்துவத்திற்கும் கல்விக்கும் உள்ள பட்டியல் ரெண்டு பேருக்கும் பொதுவான சட்டங்கள் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது, கான்கரண்ட் லிஸ்ட் அதுவும் இல்லை. அப்புறம் அங்கே போய் சொல்லாமல் இங்கே வந்து சொல்லுகிறீர்களே என்று அவர் மூக்கை உடைத்து விட்டார். நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல அவர்களால் முடியக்கூடாது. பதில் சொன்னாலும் அந்த பதில் பொருந்தாத அளவிற்கு நம்முடைய கேள்விகள் இருக்க வேண்டும். ஒன்றுமில்லாமல் செவச்செவென்று நம்முடைய ஸ்டாலினுடைய கள்ளச்சாராயம், தாழ்த்தப்பட்ட மக்கள் பெருவாரியாக இறந்திருப்பது, அப்புறம் இவ்வளவு கொடுமைகள் நடந்தேறி கொண்டிருக்கின்ற போது நீ இதை அமல் நடத்து என்று சொன்னால் உனக்கு உங்கள் மக்கள் சாவதில் வருத்தம் இல்லை. இது ஏன் நடக்கிறது, ஏன் தாழ்த்தப்பட்டவன் தான் இதற்கு சாகிறான் என்று இவர் சிந்தித்திருக்க வேண்டும். 230 ரூபாய்க்கு சாராயம் விற்கிற போது, 280 ரூபாய்க்கு விற்கிற போது அவனால் 280 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கி குடிக்க முடியாது. நாங்கள் அதற்கு மாற்று வழி சொல்லுகிறோம். 20 ரூபா 30 ரூபாய்க்கு கள்ளை திறந்து விடு, அவன் குடித்து விட்டு மட்டையாகட்டும், கண் குருடாகாது, சாக மாட்டான். மதுவிலக்கு.